இந்த கட்ட ஆட்டத்தினை நமது அறக்கட்டளைக்கு வெற்றி கோப்பையை அன்பளிப்பாக நல்கிய திரு பி ரஞ்சித் சிங் அவர்கள் புறத்தாவிளை மூலச்சல் MPT உறுப்பினர் அவர்கள் துவங்கி வைப்பார்கள். அவர்களை நமது அறக்கட்டளையின் உறுப்பினர் திரு சந்திரசேகர் அவர்கள், சாரி ஹாட்சன் அவர்கள் வழிநடத்தி செல்வார்கள். அவர்களுடன் விஜின் ஜெபகுமார் அவர்களும் வழிநடத்தி செல்வார்கள். திரு பி ரஞ்சித் சிங் அவர்களுக்கு திரு விஜின் ஜெபகுமார் அவர்கள் நிறைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். இப்பொழுது வீரர்கள் அறிமுகம். முதலாவதாக திருநயினார்குறிச்சி வீராங்கனைகள் அறிமுகம் ஆகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து நடுவர்கள் முத்து செல்வகுமார் சுப்பிரமணி. அதனைத் தொடர்ந்து V Square Tenkasi வீராங்கனைகள் அறிமுகம்.
இருக்கு. Tamil Nadu police team, women's team இருக்கு. அடுத்த செமிஃபைனல் அவங்களுக்கு.
வீராங்கனைகளை அறிமுகம் செய்து வைத்த நமது அறக்கட்டளையின் உறுப்பினர் பி ரஞ்சித் சிங் புறத்தால் விளை மூலச்சல் அவர்கள் அறக்கட்டளைக்கு வெற்றி கோப்பையை அன்பளிப்பாக நல்கியவர் என்பதை அறிய தருகிறோம். அவர்களுக்கும் அவர்களை வழிநடத்தி சென்ற அறக்கட்டளையின் உறுப்பினர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஊக்கப்புள்ளி V Square Tenkasi. Tenkasi அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும் திருநயினார்குறிச்சி அணியினர் வெற்றி புள்ளிகள் எதுவும் எடுக்காத நிலையில் ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இரண்டாவது அரையிறுதிப் போட்டிக்காக tamilnadu போலீஸ் மின்னல் கோயில்பட்டி தங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்ளவும். tamilnadu போலீஸ் மின்னல் கோயில்பட்டி தங்களை விரைந்து தயார்படுத்திக் கொள்ளவும்.
நடுவர்கள் தீர்ப்பு இறுதியானது. ரைடர் தேர்ட் ரைட் அருமையாக மடக்கி பிடித்து தென்காசி அணியினர் மேலும் ஒரு வெற்றி புள்ளி. ஆக தென்காசி 2, திருநயினார்குறிச்சி 1. அழகாக மடக்கி பிடித்து திருநயினார்குறிச்சி அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பெறுகிறார்கள். சரிசமம். ஆக 2-2 வெற்றி யாருக்கு?
ப்ரோ 2 team bro, Tamil Nadu police team 2 team. அங்கே ஒரு டீம் ஆடுறாங்க, இங்கே ஒரு டீம் ஆடுறாங்க.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி ஈஸ்வரர் தென்காசி. ஆக 3-3 சரிசமம்.
பிளேயர்ஸ் வந்து ரெண்டா பிரிச்சு போட்டிருக்காங்க.
ஆட்டம் கொடிகட்டி பறக்கிறது. ஆட்டத்தின்
ஏ பின்னு இல்லாமல் 2 ஈக்குவல் பவரில் அங்கே 5 பேர் இங்கே 5 பேர்.
மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் 4வது ஆண்டு விழாவை முன்னிட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மகளிருக்கான KABADDI போட்டியினை காண வந்திருக்கும் ரசிகர்களா பெருமக்கள் அனைவரையும் மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறோம். அடுத்த கட்ட ஆட்டத்தினை துவக்கி வைப்பதற்காக Thiru Jacinta, doctor Kalam institute near Kumar hospital, Manali, Thuckalay அவர்களை வழிநடத்தி செல்வதற்காக திரு ஷைனி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஈஸ்வர் தென்காசி 4 வெற்றி புள்ளிகள், திருநயினார்குறிச்சி 3. அடுத்த கட்ட போட்டியினை நமக்கு அறிமுகம் செய்கிற திரு ஜெசிந்தா அவர்கள் பெண்கள் KABADDI போட்டியில் சிறந்த வீராங்கனைகள் 2 நபருக்கு ரூபாய் 5000 வீதம் வழங்கியவர்கள் என்பதை அறிய தருகிறோம். அவர்களுக்கு எங்கள் மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்கள் அணியில் பெண்கள் KABADDI போட்டியிலே ஈஸ்வர் தென்காசி அணியினரும் திருநயினார்குறிச்சி அணியினரும் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தென்காசி அணியினர் 4 வெற்றி புள்ளிகள், திருநயினார்குறிச்சி அணியினர் 3 வெற்றி புள்ளிகள். மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் 4வது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆண் பெண் மின்வழி KABADDI ஏ கிரேட் KABADDI போட்டியினை முதல் பரிசாக ரூபாய் 50,000 தெய்வ திருமதி புளோரி சிஸ்டர் நினைவு பரிசு மற்றும் வெற்றி கோப்பை. முதல் பரிசு அன்பளிப்பு திரு ஜே சி பில்கான் மூலச்சல் தலைவர்.
கேர்ள்ஸ் மேட்ச் இன்னும் 2 மேட்ச் இருக்கு, அது முடிச்சுட்டு தான்.
அழகாக மடக்கி பிடித்து தென்காசி அணியினர் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பெறுகிறார்கள். ஆக தென்காசி அணி 5, திருநயினார்குறிச்சி 4.
கேர்ள்ஸ் மேட்ச்சு இது ஃபஸ்ட்டு செமிஃபைனலுங்க. இன்னொரு செமிஃபைனல் இருக்குது, அப்புறம் ஃபைனலு. ரெண்டு மேட்ச் முடிஞ்சு தான் பாய்ஸ் மேட்ச்சு ஸ்டார்ட் ஆகும். பார்த்தாலும் ஒரு 9:30 to 10 ஆயிரும், 10 o'clock ஆயிரும். கண்ணகி நகர் இல்லை நண்பா. என்னடா இன்ன வரைக்கும் யாருமே கேட்கலையேன்னு நினச்சேன். கண்ணகி நகர் வந்து இன்னும் ஒரு 2 வாரத்துக்கு கண்ணகி நகர், பிகேஆர், சக்தி பிரதர்ஸ்லாம் ஆட மாட்டாங்க. ஏன்னா அந்த டைம்லேருந்து எல்லாம் வந்து ஃபெடரேஷன் கப்பு மேட்சுக்கு கேம்பில் இருக்காங்க.
அழகாக மடக்கி பிடித்து அருமையாக மடக்கி பிடித்து மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி V Square. ஆக V Square 5, Thirunainarkurichi 5. V Square 6, Thirunainarkurichi 5.
Pandi welcome Pandi. சாப்பிட இனிமேல் தான் மோண்டி போகணும். செமிஃபைனல் இன்னொன்று முடிச்சுட்டு போகலான்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம். பசிக்குது. இன்னும் ஒரு மேட்ச் தான் செமி முடிச்ச ஒரு எப்படி பிரேக் விடுவாங்க 2 மேட்ச்சு கடையில். அந்த டைமில் சாப்பிட்ற வேண்டியதான்.
Time out to V Square Tenkasi. பரிசுகள் விவரம்: ஆண்கள் KABADDI போட்டி முதல் பரிசு 50,000 மற்றும் வெற்றி கோப்பை. இரண்டாவது பரிசு ரூபாய் 35,000. மூன்றாவது பரிசு ரூபாய் 25,000. ஆண்கள் KABADDI போட்டியில் சிறந்த வீரர்கள் 2 நபருக்கு ரூபாய் 5,000 வீதம் வழங்கப்படும். அன்பளிப்பு நல்கியவர் திரு கவி.
ஃபைனலுக்கு ஒரு 10 நிமிஷம் பிரேக் சார்.
Third right. மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருநயினார்குறிச்சி. ஆட்டத்தின் இடைவேளை. இடைவேளையின் போது V Square Tenkasi 6 வெற்றி புள்ளிகளும் திருநயினார்குறிச்சி 6 வெற்றி புள்ளிகளும் சமநிலையில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பெண்கள் KABADDI போட்டியிலே முதல் பரிசு ரூபாய் 25,000 மற்றும் தெய்வ திரு நேசையன், தெய்வ திரு ஞான வடிவு நினைவு வெற்றி கோப்பை. பரிசு அன்பளிப்பு ஆர் ஜெயசுதர்சன், திருவட்டார் மேற்கொன்றிய கழக செயலாளர் அஇஅதிமுக. வெற்றி கோப்பை திரு என் குருசு அந்தோணி, உம்மச்சன் விளை, மூலச்சல். அன்பளிப்பு திரு என் அருளப்பன், MPT உறுப்பினர், மூலச்சல். இடைவேளையை தொடர்ந்து ஆட்டம் மீண்டும் ஆரம்பம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி திருநயினார்குறிச்சி. ஆக திருநயினார்குறிச்சி 7, V Square Tenkasi 6. மேலும் ஒரு வெற்றி புள்ளி V Square Tenkasi. ஆக மீண்டும் சமநிலை. வெற்றி யாருக்கு? அழகாக மடக்கி பிடித்து V Square மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பெறுகிறார்கள். ஆக V Square 8, Thirunainarkurichi 7. மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் 4வது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெறுகின்ற KABADDI போட்டியினை காண வந்திருக்கின்ற ரசிகர்களா பெருமக்கள் அனைவரையும் மூலச்சல் மக்கள் அறக்கட்டளையின் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறோம். அருமையான ஆட்டம், அழகாக மடக்கி பிடித்து திருநயினார்குறிச்சி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஆக
Third raid, do or
Third raid do or die. Thirunainarkurichi 8, V square Tenkasi 8. ஆக மீண்டும் சமநிலை. அருமையான ஆட்டம். அழகாக மடக்கி பிடித்து V Square மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. ஆக வெற்றி புள்ளிகளின் எண்ணிக்கை V Square 9. V Square 9, Thirunainarkurichi 8. கடைசி
Last 5 minutes.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள். அடுத்த கட்ட ஆட்டமாக இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்திலே tamilnadu காவல்துறை அணியினரும் மின்னல் கோயில்பட்டி அணியினரும் ஆட இருக்கிறார்கள். இருவரும் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். tamilnadu போலீஸ் மின்னல் கோயில்பட்டி அடுத்த கட்ட ஆட்டம், இரண்டாவது அரையிறுதி ஆட்டம். அழகாக பிடித்து மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. V Square 10.
Third raid, do or die.
Official time out to V Square Tenkasi. Moolachal மக்கள் அறக்கட்டளையின் 4வது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாநில அளவிலான ஏ கிரேட் ஆண் பெண் KABADDI போட்டி.
மீண்டும் ஆட்டம் ஆரம்பம். மைதானத்துக்கு வருகின்ற வழியிலே இடையூறு செய்கின்ற
Do or die, third raid.
மைதானத்துக்கு வருகின்ற வழியிலே நிற்கின்ற அன்பர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கையினை
Captain, last 4 minutes.
பயன்படுத்திக் கொண்டு அந்த வழியினை சற்று விட்டு நிற்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். Time out Thirunainarkurichi. Thirunainarkurichi 9, V square Tenkasi 10. அடுத்த கட்ட ஆட்டமானது tamilnadu மகளிர் காவல்துறையினருக்கும் மின்னல் தென்காசி அணியினருக்கு இடையிலான இரண்டாவது அரையிறுதி ஆட்டம்.
Last 3 minutes.
Thirunainarkurichi 9 வெற்றி புள்ளிகளுடன் V Square Tenkasi 10 வெற்றி புள்ளிகளை எடுத்து ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டு
Third raid, do or die. The captain, last 2 minutes.
அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆட்டம் நடைபெற இருக்கின்ற ஆட்டத்திற்கு ஆட தயாராக இருக்கின்ற tamilnadu மகளிர் காவல்துறை அணியினரும் மின்னல் கோயில்பட்டி அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆட்டம் ஆரம்பம்.
3 வெற்றி புள்ளிகள் தென்காசி. ஆக தென்காசி 13, திருநயினார்குறிச்சி 10. போனஸ் +1. ஆக 2 வெற்றி புள்ளிகள். ஆக மொத்தம் 12 திருநயினார்குறிச்சி, V Square Tenkasi 13. ஒரு வெற்றி புள்ளிகள் வித்தியாசத்தில் மிகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் KABADDI நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Both captain, last minute.
கடைசி நிமிடம். திருநயினார்குறிச்சி 12, தென்காசி V Square 13. ஒரு புள்ளிகள் வித்தியாசம். Time out to V Square Tenkasi. Tenkasi 13 வெற்றி புள்ளிகளுடனும் திருநயினார்குறிச்சி 12 வெற்றி புள்ளிகளுடனும் ஆட்டத்தின் இறுதி நிமிடங்கள் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்டத்தினை தொடர்ந்து tamilnadu மகளிர் காவல்துறை அணியினரும் மின்னல் தென்காசி அணியினரும் உடனடியாக தங்களை தயார்படுத்திக் கொண்டு மைதானம் வரும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அருமையாக மடக்கி பிடித்து மீண்டும் V Square Tenkasi ஒரு வெற்றி புள்ளி. ஆட்டம் இனிதே நிறைவு பெற்றது. இந்த ஆட்டத்திலே 14 வெற்றி புள்ளிகளை எடுத்து V Square Tenkasi அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். அடுத்த கட்ட ஆட்டத்திற்கு ஆடவிருக்கின்ற tamilnadu மகளிர் காவல்துறை அணியினர் ஆடுகளம் வந்துவிட்ட காரணத்தினால் மின்னல் கோயில்பட்டி அணியினர் உடனடியாக.